வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தேசாந்திரி s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து s Ramakrishnan அவரோட வந்து பயண கட்டுரைகள் எல்லாமே இருக்கும். நம்ம ஒரு இடத்த போய் பார்த்துட்டு வர்றதுக்கும் இந்த புத்தகத்தில் அந்த இடத்த பற்றி படிக்கிறதுக்கும் அவ்வளோ நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா அனுபவங்களை வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க s Ramakrishnan அவர்கள். அங்கே போனது, அந்த இடத்த பற்றி, அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு நூறு வருஷத்தோட வரலாறு இருந்தால் அதை பற்றியும், அங்கே நடந்த நிகழ்வுகள், அங்கே பார்த்த மனிதர்கள், அந்த சூழ்நிலைகள் பற்றி அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து தன்னோட ஸ்கூல் டைப்பில் உள்ள ஒரு மெமரிஸ் ஏதாச்சும் இருந்தால் அதையுமே வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ அழகான ஒரு புத்தகம் இது. s Ramakrishnan புத்தக அவர்கள் புத்தகத்திலே வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான புத்தகம். இந்த புத்தகத்தை படித்தாலே வந்து இதில் ஒரு ஐம்பது பே ஒரு ஐம்பது சாப்டர் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பத்து சாப்டர் கிட்ட படி படிச்சிட்டோன்னே பரவாயில்லையே, ஒரு ரெண்டு இடத்துல வந்து நம்ம போவே இல்லையே, இந்த ரெண்டு இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து தோணும். ஏன்னா அதில் வந்து ஒரு பத்து இடத்தோட ஒரு குறிப்புகள் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு இடத்தாச்சும் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணுமேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவோம். போகிறோமா இல்லையான்றது அது வேறு கதை. பட் ஆனால் அந்த இடத்த பற்றி அவ்வளோ ரசிக்கிற மாதிரி வந்து இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. அதுதான் ஒன்று. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கொடைக்கானல் அப்படின்ற ஒரு இடத்த பற்றி, அங்கே அவரோட நண்பர் கூட நடந்த ஒரு விஷயம். அந்த ஒரு குளத்தில் வந்து கல் எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ போனாலும் வந்து நான் அந்த குளத்தில் வந்து கல் எடுத்து போடுறேன், அந்த ஏரியில் வந்து கல் எடுத்து போடுறேன். ஏன்னா அன்னைக்கு நான் போட்ட கல் இன்றைக்கி நான் போட போகிற கல் வந்து ஒன்றா இருக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கல் போட்டு நிறைய விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டோம், நிறைய விஷயத்தை அங்கே பேசிக்கிட்டோம். இப்போ நான் எப்போ போனாலும் வந்து ஒரு கல் எடுத்து அந்த ஏரியில் போட்டுட்டு வரேன். எனக்கு என்ன நம்பிக்கைன்னா இந்த கல்லுமே வந்து அந்த ரெண்டு கல்லுக்கிட்ட போய் பக்கத்தில் இருக்குமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. ஏன்னா அது நடந்து அவரோட பதினாலு வயசுல நடந்திருக்கு. இது வந்து இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் எப்போ போனாலும் வந்து பண்ணுறாரு அவர் அப்படின்னு சொல்லி அந்த நினைவில் எரிந்த கல் அப்படின்னு சொல்லி அந்த எரிந்த கல் வந்து எனக்கு நினைவிலே இருக்குது, அந்த ஏரிக்குள்ளே எரிஞ்ச கல்லுன்னு சொல்லிட்டு கொடைக்கானலை பற்றியும் நண்பனை பற்றியும் சொந்த ஊர் சொந்த ஊர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் அந்த நினைவுகளை பற்றியும் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து நம்ம ஊரில் ஒரு பத்து இருபது வருஷம் இருந்துட்டு திடீர்னு ஒரு இடத்துக்கு போனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே நம்மளால் அங்கே இருக்க முடியாது. எப்போவுமே வந்து அந்த ஊருக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண இடம் தான். நம்ம இங்கேருந்து போயிட்டு வரனால தான் வந்து ஒரு ஊர் ஆகா ஓகோன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்விடம் தான், நார்மலான வாழ்விடம் தான் நம்மளை மாதிரி. அது நம்மளால் போய் அங்கே வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்க முடியுமானா இருக்க முடியாது. நம்ம ஊரை வந்து மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, நம்ம ஊர் வளர வள நம்ம வளர வளர நம்ம ஊருமே வந்து வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சின்ன வயசில் வந்து என்னெல்லாம் வந்து சாதாரணமாக பார்த்தோமோ ஒரு பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம ஊர் பிறந்த ஊருக்கு வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து ஆச்சரியப்படுறதா இருக்கும் அப்படின்றதுமே அவங்க சொல்லியிருக்காங்க. அதை தான் சின்ன சின்ன விஷயம் நான் வாசிச்சு காமிக்கிறேன். அந்த நண்பர்கள் நடந்தது வந்து நான் சின்ன சின்ன விஷயம் கதையாகவே சொல்கிறேன், பார்ப்போம். ஒவ்வொரு ஊரும் ஏதேதோ நினைவுகளோடு சேர்ந்து பின்னி கிடக்கின்றன. நம் வயதின் வளர்ச்சிக்கு ஏற்ப நகரங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறதோ என்று தோன்றுகிறது. சிறு வயதில் பார்த்து வியந்த சில நகரங்கள், கடற்கரைகள் இன்று பார்க்கும்போது அங்கே ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை. சிறு வயதிலிருந்து பழகி எதுவும் இல்லை என்று தோன்றிய சொந்த ஊர் பல வருடங்களுக்கு பிறகு திரும்பவும் போகும்போது ஆச்சரியமூட்டுவதாக இருக்கிறது. தாவரங்களைப் போலவே ஊர்களும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டு பூத்து கொண்டும் இலை உதிர்த்து கொண்டும் தான் இருக்கின்றனன்னு சொல்லிட்டு ஒரு நகரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. தினையுமே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குன்னு. அதுவுமே வந்து ஒரு ஒரு நகரத்துக்குமே வந்து பிரத்யேகமான வாசனையும் வெளிச்சமும் ருசியும் இருக்குது. அந்த பிரத்யேகமான வாசனையும் வெளிச்சமும் ருசியும் வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த ஊரில் வாழ்கிறவங்கள்ட்ட அந்த ஊரில் உள்ள கட்டடம், அந்த ஊரில் உள்ள வெற்ற அந்த வெற்று வெளிகள்லாம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம க தெரிஞ்சுக்கலாம். அந்த ஊருக்குன்னு சொல்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு வெளிச்சம் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு ருசி இருக்குன்றதை வந்து அங்கே அந்த ஒரு ஊர்களை பார்த்து நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஊருக்கு அந்த ஊருக்கு உள்ள வித்தியாசத்தை அப்படின்னு. சின்ன வயசுலேருந்தே வந்து s Ramakrishnan அவர்களுக்கு வந்து சில கேள்வி இருக்காம். இந்த ஊருக்கெல்லாம் வந்து யார் பேர் வச்சது, நம்ம ஊர் எங்கே எந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்குது, எந்த இடத்துல முடியுது, மலைகளுக்கு பேர் வச்சது யார், மலைகளுக்கு பேர் வச்சதப்போ வந்து மலைகளை வந்து பேர் சொல்லி தான் வந்து மக்கள் கூப்பிட்டாங்களா, ஒரு ஊரோட பேர் வந்து இன்னொரு ஊருக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காங்க. சிறு வயதிலிருந்தே எனக்குள் சில கேள்விகள் முளைப்பதும் அடங்கி விடுவதுமாக இருக்கின்றன. நாம் அழைக்கும் ஊரின் பெயர்களை எல்லாம் யார் வைத்தது? ஒரு ஊர் எந்த இடத்தில் துவங்குகிறது, எந்த இடத்தில் முடிகிறது? மலைகளுக்கு எல்லாம் மலைகளுக்கெல்லாம் யார் பெயர் வைத்தார்கள்? அந்த பெயர்களை சொல்லி யாராவது மலையை கூப்பிடுவார்களா என்ன? ஒரு நகருக்கு இன்னொரு நகரை பற்றி தெரிந்திருக்குமா? சில ஊர்களை பற்றி யோசிக்கும் போது அங்கே என்னை அழைத்துச் சென்றவர்களின் நினைவு வந்துவிடுகிறது. அந்த நபர் அந்த ஊரின் பிரிக்க முடியாத கன்னியாகி விடுகிறார். அதுபோல சிலரை பற்றிய நினைவுகள் காரணமில்லாமல் சில ஊர்களோடு ஒட்டி கொண்டு விடுகின்றன. அப்படித்தான் எனக்கு அறிமுகமானது கொடைக்கானல் சொல்லிட்டு கொடைக்கானலை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மலைகளையும் ஊர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்டுட்டு சில ஊருக்கு போனாலே சில பேர்த்தோட ஞாபகம் வந்துடும். ஏன்னா அவங்க தான் அந்த ஊருக்கு முத முத கூட்டு போயிருப்பாங்க, இல்லைன்னா அவங்க கூட போயிருப்போம், இல்லைன்னா அந்த மனுஷங்களை வந்து அந்த ஊரில் சந்திச்சிருப்போம். எப்போ அந்த ஊருக்கு போனாலும் வந்து அந்த மனுஷங்களோட நினைவு வந்து ஒட்டிக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு கொடைக்கானலோட நினைவு வந்து ஒட்டுக்குச்சுன்னு ஒட்டிக்குச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நண்பரை பற்றி சொல்லியிருக்காரு. போர் போர்டிங் ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த நண்பன் தான் என்னை முதன் முதலாக கொடைக்கானலுக்கு அழைத்துச் சென்றவன். அப்போது எனக்கு வயது பதினான்கு. வணிக குடும்பங்களுக்கு தங்களது அந்தஸ்தின் அடையாள சின்னமாக இருந்தது போர்டிங் ஸ்கூல். என்னோடு பள்ளியில் படித்த நண்பன் அப்படித்தான் கொடைக்கானலில் உள்ள போர்டிங் ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். அவனது அப்பா நகரில் மிளகாய் வத்தல் கமிஷன் கடை வைத்திருந்தார். எல்லா பெற்றோர்களையும் போலவே தங்களது பிள்ளை ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்று கனவு கண்டவர்களில் அவரும் ஒருவர். ஆங்கில பள்ளியில் சேர்ந்து படிக்க துவங்கி ஆறு மாதத்துக்கு பிறகு ஊர் திரும்பிய போது ஆள் மெலிந்து போயிருந்தான். ஸோ அந்த பையன் தான் வந்து போர்டிங் ஸ்கூலில் படிக்கிற பையன் தான், கொடைக்கானலில் போர்டிங் ஸ்கூலில் படிக்கிற பையன் தான் வந்து எஸ்ரா அவர்களோட பதினாலு வயசில் வந்து கொடைக்கானலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காராம். அந்த பையன் வந்து அதுக்கு முன்னாடி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்போ வந்து போர்டிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்களாம். ஏன்னா வந்து நம்மளோட அந்தஸ்தை காட்டுறதுக்காக போர்டிங் ஸ்கூலில் படித்தா ஒரு இங்கிலீஷ் பேசுவோம் அப்படின்றது வந்து அந்த டயத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சான். ஸோ கொடைக்கானலுக்கு அமுச்சு விட்டாங்களா. அந்த பையன் வந்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்திருக்கான். அவன் தான் அடுத்து வந்து எஸ்ரா அவர்களை கூப்பிட்டு போயிருக்கான். அந்த அனுபவங்கள் தான் இது. வந்தவன்ட்ட கேட்டிருக்காரு, எப்படிடா கொடைக்கானல் இருக்குன்னு சொன்னால் வந்து ரொம்ப சலிப்பாக தான் இருப்பானா. ஏன்னா உடல் வந்து மெலிஞ்சு வந்திருக்கான். அந்த ஊர் குளிரும் அந்த ஊர் சாப்பாடு அவனுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா பதினாலு வயசில் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு போயிருப்பான். அந்த ஹோம் சிக்கு அது இதுன்னு ஆயிருக்கும். கேட்குறப்பெல்லாம் வந்து அங்கே ஒன்றும் பெருசாக இல்லைடா, காலையில் ஏதாச்சும் ஒரு பறவைகள் சவுண்டு கேட்கும், மரங்கள் இருக்கும், இயற்கையாக இருக்கும்டா, அவ்வளோதான்டா சொல்லிட்டு அந்த ஊரை பற்றி அவன் ரொம்ப வெறுப்பாக தான் சொல்லுவானா. ஏன்னா அவனை பொறுத்த வரையுமே அந்த ஊர் வந்து ஒரு தண்டனை கூடம் அப்படின்றதானா. ஏன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிருக்கான்ல அவனை. உங்களுக்கு வந்து சொந்த ஊரில் ஒரு பத்து இருபது வருஷம் இருந்துட்டு வெளியூருக்கு போனால் நமக்கு அது செட்டே ஆகாது. மறுபடியும் எப்படா சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தோணும். அப்படி தோன்றதை தாண்டி சின்ன வயசில் நம்ம எதெல்லாம் சாதாரணமாக கடந்து போகிறோமோ மறுபடியும் இருபது வருஷம் கழிச்சு வந்து பார்க்கும்போது அது அது அதோட அனுபவங்களே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும்.
மெய்யழகன் மெய்யழகன் படம் வந்து ரொம்ப ரொம்ப அதுக்கு உதாரணம். எவ்வளோ அழகான ஒரு படம், எவ்வளோ அழகான அனுபவங்கள்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் வந்து இந்த பையனுக்குமே வந்து அவன் சொந்த ஊரில் படிக்கணும்னு ஆசையாம். அவனை வந்து போர்டிங் ஸ்கூலில் போட்டு அந்த குளிர் அது இதெல்லாம் ஒத்து வரலையா. இப்போ நம்ம kodaikannal பற்றி எவ்வளோ பெருசாக பேசுவோம், அந்த வெயில் காலத்தில் அங்கே போனால் ஜாலியாக இருக்குன்னு. அந்த ஊரில் படிக்கிறவன் என்ன பண்ணுவானா, இல்லைடா நம்ம ஊர் நம்ம ஊர் தான்டா கரெக்டு, அது வந்து எனக்கு தண்டனை கூடமாக இருந்துச்சு, எனக்கு அங்கே climate ஒத்துக்கல, சாப்பாடு ஒத்துக்கல, மறுபடியும் நம்ம ஊருக்கு வந்துடலாம் இருக்குன்னு புலம்பிக்கிட்டே இருப்பானா. இல்லைடா அந்த ஊரை பற்றி நியூஸ்லாம் பார்க்குறேன்டா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, அந்த ஊரில் இப்படி தான்டா இருக்கும், இயற்கையே நல்லா இருக்கும்டா, மரங்கள் இருக்கும்டா அப்படின்னு சொல்லி முடிச்சிருவானா. அப்போ அவன்கிட்ட வந்து கேட்டு வச்சிருந்தாரா, என்ன ஒரு நாள் வந்து நீ கூட்டிகிட்டு போடா அப்படின்னோடனே, சரிடா உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் s Ramakrishnan அவர்கள் வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிருக்கான். கூட்டிகிட்டு போனால் வந்து இயற்கை வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சான். அதையுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. பட் இவருக்கு அழகாக தெரிஞ்சது வந்து அந்த ஊரில் இருக்கவங்களுக்கு அழகாக தெரியாதான். ஏன்னா அந்த ஊரில் அவங்க வந்து நார்மலாக இருப்பாங்க, நமக்கு தான் வந்து அது புதுசாக இருக்கும் அப்படின்றதையும் அந்த பையனுக்குமே வந்து அது வந்து ரொம்ப பெருசாலாம் தெரியலையாம். அது என்னடா இதாண்டா இது, இப்போ ஏரி ஒன்று இருக்கும், மலைகள் இருக்கும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அந்த ஊரில் இருக்கிறதுக்கே பிடிக்கவே இல்லை. ஆனாலும் நான் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணேன், நிறைய இடத்துக்கு வந்து அவன் என்னை கூட்டிகிட்டே போகல, ஏன்னா அவன் வந்து அவனுக்கு வந்து அந்த இடத்துல படிக்கிறது பிடிக்கவே இல்லை, என்னை ஒரு நாள்லேயே அங்கே சுற்றி காமிச்சு அமுச்சு விட்டுட்டான். ஆனால் இன்னுமே நான் அந்த இடத்துக்கு போனாலும் வந்து எனக்கு அந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக பிடிக்குது. அந்த இடத்துல போய் நான் அந்த ஏரிக்குள்ளே வந்து கல் எடுத்து போடுவேன். இப்போவுமே இத்தனை வயசு கழிச்சும் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே ஒரு பார்த்த ஒரு ஏரியில் வந்து கல் எடுத்து போடுவோம். இன்னுமே வந்து நான் போனாலும் கல் எடுத்து போடுவேன். அந்த ஊரோட ஞாபகம் வந்து எனக்கு அவன் அவங்ககிட்ட இருந்து ஒட்டிக்கிச்சு. நான் போடுற இப்போ போட்ட கல்லும் நான் ஒரு பதினாலு வயசில் போட்ட கல்லும் வந்து கண்டிப்பாக கீழே தான் இருக்கும், ஒன்றா தான் இருக்குன்றது எனக்கு ஒரு நம்பிக்கை அப்படின்றதையுமே அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. kodaikannal வந்து s Ramakrishnan kodaikannal போய் இறங்கினோடனே வந்து அது எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லியிருக்காங்க. கொடைக்கானலுக்கு வந்து இறங்கிய போது லேசான மழை பெய்து ஓய்ந்திருந்தது போல ஈரமாக இருந்தது. சரிவுகளின் வழியாக இறங்கி நடந்தபோது தொலைவில் இருந்த தேவாலயத்தின் மணிகள் ஒலித்தன. முகத்தில் அறைவது போல எங்கு பார்த்தாலும் பசுமை. சரிவு ஒன்றில் தனியே மேய்ந்து கொண்டிருந்த மாடு புல்லோடு சேர்ந்து இள வெயிலையும் மேய்ந்து கொண்டிருந்தது. அவன் சாவி கொடுக்கப்பட்ட பொம்மையைப் போல நடந்து சென்றான். எனக்கோ பகலில் கூட ஸ்வெட்டர்கள் அணிந்து திரியும் ஆட்களை காண்பது ஆட்களை காண்பது விசித்திரமாக இருந்தது. வெயிலின் விரல்கள் மூடி மூடி திறப்பது போல வெளிச்சம் பீறிடுவதும் அடங்கி விடுவதுமாக இருந்தது. நாங்கள் தைல மரங்களுக்கு நடுவே நடந்து பள்ளியின் விடுதியை அடைந்த போது ஒன்று இரண்டு மாணவர்களே வந்திருந்தார்கள். நண்பன் யாரிடமிருந்தோ இரண்டு சைக்கிள்களை வாங்கி கொண்டு வந்தான். கொடைக்கானலின் சாலைகளில் சைக்கிளில் இறங்கும் போது இருவருக்கும் விழாவில் சிறகு முளைத்தது போன்று இருந்தது. மலை நகரங்களில் சைக்கிளில் சுற்றும் ஆனந்தம் வேறு எதிலும் வாய்ப்பது இல்லை. மேடுகளிலும் சரிவுகளிலும் சைக்கிளில் செல்லும் போது மனது காற்றில் பறக்கும் காகித காகிதத்தைப் போல படபடத்து கொண்டே இருந்தது. மலை நகரங்கள் யாவும் தோற்றத்தின் ஒன்று போலதான் இருக்கின்றன. பேக்கரிகளும் உள்ளன் விற்பவர்களும் ஒன்று போல இருக்கிறார்கள். அதே நேபாள முகங்கள். சாலையோரங்களில் குதிரைகள் வாலாட்டியபடியே தனியே நடந்து கொண்டிருந்தன. நானும் நண்பனும் ஏரியின் அருகே வந்தபோது எங்களைப் போலவே சிலர் சைக்கிளில் ஏரியை சுற்றி கொண்டு இருப்பதை கண்டோம். ஏரியை சுற்றி வரலாம் என்று சொன்னேன். நண்பன் தலையசைத்தான். வீழ்ந்து கொண்டு இருக்கும் சூரியன் எங்களை பார்த்தபடியே இருக்க நாங்கள் ஏரியை சுற்றி வர துவங்கினோம். மஞ்சள் வெளிச்சத்தில் அந்த ஏரி கனவின் பகுதியை போலிருந்தது. சுற்ற சுற்ற நீண்டு கொண்டே இருந்தது. ஒரு இடத்தில் நானும் அவனும் சைக்கிளை நிறுத்திவிட்டு புல்வெளியில் உட்கார்ந்தோம். அவன் ஏரியை பார்த்தபடியே இருந்தான். பிறகு என்னிடம், இதில் விழுந்து செத்துடலாம் போல இருக்குடா என்றான். ஸோ இந்த மாதிரி வந்து கொடைக்கானலை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லிட்டு ஒரு ஏரிக்கிட்ட போய் அவரும் நண்பரும் வந்து உட்காந்துருக்காங்க. பதினாலு வயசில் அதுக்கு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு செத்தரலாம் போல இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். இவர் வந்து பெருசாக அதை கண்டுக்கவே இல்லையா. மறுபடியும் சொல்லியிருக்கான், எனக்கு இதில் வந்து செத்தரலாம் போல இருக்குடா, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, என்னை ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்தி என்னை இங்கே படிக்க சொல்கிறாங்கன்னு தெரில, எனக்கு நம்ம ஊருக்கு வந்து படிக்கணும்னு தான் அவ்வளோ ஆசையாக இருக்குது, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே கடுப்பாக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் நான் செத்து போகலான்ட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாராம். இவர் எஸ்ராவுக்கு வந்து பெருசாக தெரியல, ஏன்னா பதினாலு வயசில் பெருசாக தெரியாதுல்ல, அந்த அனுபவங்கள் ரொம்பலாம் இருக்காதுல்ல. அவர் அசால்ட்டாக எடுத்துக்கிட்டாராம். அப்புறம் வந்து ஒரு கல்லை தூக்கி ஏரிக்குள்ளே போட்டாங்களாம். இந்த கல் மாயே வந்து என்னாலே அந்த ஏரிக்குள்ளே விழுந்து நானே செத்துறா செத்துற வாடா அப்படின்னு சொல்லி அது மறுபடியும் மறுபடியும் அதை கேள்வியை கேட்டுகிட்டே இருந்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் வந்து வேற எங்கேயாச்சும் என்னை கூட்டிகிட்டு போடான்னு சொல்லி சொன்னோடனே வந்து அந்த பையனுக்கு வந்து பெருசாக சுற்றி காட்டுறதுக்கு பிடிக்கலையாம். நீ போடான்னு சொல்லிட்டு அந்த சில பழங்கள் வாங்கி கொடுத்துட்டு சில தைலம் வந்து எங்கள் வீட்டில் போய் கொடுத்துறான்னு சொல்லி வாங்கி வந்து அமுச்சு விட்டுட்டாராம் s Ramakrishnan அவர்களை. ஒரு நாள்லேயே வந்து நான் திருப்பி வந்துட்டேன். நிறைய இடங்களை வந்து எனக்கு என் நண்பன் வந்து சுற்றி காட்டவே இல்லை, ஏன்னா வந்து அவனுக்கு அங்கே இருந்து படிக்கிறதுக்கே அவனுக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்றதுனால வந்து வீட்டை பிரிஞ்சுட்டு வேற போயிருக்கான்ல, அதனால் வந்து என்னை ரொம்ப அந்த இடத்துல வந்து அவன் சுற்றி காமிக்கல, என்னை அமுச்சு விட்றது தான் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டேன். ஆனால் அவன் வந்தாலுமே வந்து அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து எனக்கு அந்த கொடைக்கானலோட இது வந்து எனக்கு மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறோம், பட் இவன் அங்கேயே இருக்கான், அங்கேயே இது பண்ணுறான், அங்கேயே வளர்றான், அவ்வளோ அழகாக இருக்குது, ஆனால் அவன் வந்து ஒரு பெருசாக வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டானேன்னு சொல்லிட்டு எனக்கு அவனை பற்றி யோசிக்கிறதும், அந்த கொடைக்கானலை பற்றி அவனோட அவனோட சூழ்நிலையை பற்றி யோசிக்கிறதும், நம்ம வந்து கொடைக்கானலை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி யோசிக்கிறதுமே எனக்கு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் மறுபடியும் அந்த ஏரிக்கு போனேன், மறுபடியும் வந்து ஒரு கல்லை தூக்கி போட்டேன். எப்போவுமே எனக்கு அந்த கொடைக்கானலுக்கு போனால் வந்து எனக்கு அவனோட ஞாபகம் வந்துடும். ஏன்னா அவன் தான் முத முத என்னை வந்து kodaikannal கூட்டிகிட்டு போனான்னு. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கல்லை தூக்கி போட்டோம்ல, அது வந்து கீழே தான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு வாட்டி நான் போகிறப்பையும் அந்த ஏரியில் வந்து ஒரு கல்லை தூக்கி போடுவேன். எனக்கு என்ன நம்பிக்கைன்னா இந்த கல்லும் அந்த கல்லோட போய் ஒன்றா நிற்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. இன்னுமே எனக்கு அவன் வந்து எப்போ போனாலும் மைண்டில் வந்துட்டு தான் இருக்கான். பட் அவனோட தொ தொடர்பு வந்து எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. பட் இன்னுமே எனக்கு அவனோட ஒரு ஒரு மைண்ட் வந்து அவனை பற்றி யோசிச்சுட்டு தான் இருக்குது எப்போ போனாலும் அந்த இடத்துக்கு அப்படின்றதையுமே வந்து சொல்கிறாரு. இன்னொன்று வந்து அந்த இருக்கிற இடம்ன்றது வந்து நம்ம இருக்கிற இடம் தான் நமக்கு வந்து எப்போவுமே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம புதுசாக இடத்துல போய் ரொம்ப நாள் இருக்க முடியாது அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அன்று மாலை முழுவதும் அவன் தான் வீட்டை பிரிந்து வந்த துக்கத்தை பற்றியே பேசிக்கொண்டே இருந்தான். இதையுமே சொல்கிறாங்க. எனக்கு அப்போ வந்து அவன் வீட்டை பிரிஞ்சு போய் துக்கத்தில் இருக்கான், நான் செத்தரலான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னது எனக்கு அந்த வயசில் புரியவே இல்லை. ஆனால் ரொம்ப ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு எனக்கு அவன் சொன்னது எல்லாமே புரிஞ்சு. அந்த வயசு ஆக ஆக வந்து எனக்கு அவன் சொன்னது, அப்பா அவன் எவ்வளோ மிஸ் பண்ணி எனக்கு அவ்வளோ கஷ்டமாக சொல்லியிருக்கான்ல, நம்ம தானே பெருசாக அந்த விஷயத்தை வந்து கண்டுக்கவே இல்லைன்றது வந்து எனக்கு பதினாலு வயசில் அவன் சொன்னது வந்து எனக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு அப்போ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப புரிய ஆரம்பிச்சிச்சு. அவன் வந்து வீடை மிஸ் பண்ணுறது, அவன் ஊரை மிஸ் பண்ணுறதுன்னு சொல்லி அதையுமே எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. நம்மளுக்குமே வந்து சின்ன சின்ன பசங்களில் வந்து ஒரு விஷயம் நடக்கிறது புரியாது. நமக்கு அந்த சுச்சுவேஷன், நம்ம அதே சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணும் போது தான் நமக்கு அதோட பெயின் தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி.
அன்று மாலை முழுவதும் அவன் தான் வீட்டை பிரிந்து வந்த துக்கத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த வலியை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு அழகான ஊரில் படிப்பதற்கு எதற்காக சலித்துக் கொள்கிறான் என்று அவன் மீது கோபம்தான் வந்தது. கொடைக்கானலில் பார்ப்பதற்கு வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டேன். அவன் சலிப்போடு, எங்கே பார்த்தாலும் மரமும் மரமும் புல்வெளியும் தான் இருக்கு, வேற எங்கே என்ன இருக்கு என்றான். நான் ஒரு நாளைக்குள் அந்த ஊரை முழுமையாக பார்த்துவிட வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் அவன் வேறு எங்கும் அழைத்து போகவில்லை. மறுநாள் காலை என்னை பேருந்தில் ஏற்றிவிட்டு வழியில் சாப்பிட பிளிம் பிளம்ஸ் பழங்களையும் வீட்டில் கொண்டு போய் கொடுப்பதற்காக ஒரு பாட்டில் யூக்கலிப்டஸ் எண்ணெயையும் வாங்கி தந்தான். ஊர் வந்த சில மாதங்களுக்கு கொடைக்கானலே என் கனவில் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாளில் அந்த நகரோடு ரொம்பவும் இணக்கமாக இருந்தேன். அந்த வருடத்தின் முடிவில் நண்பனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவனை சென்னைக்கு அனுப்பி படிக்க வைப்பது என்று வீட்டில் முடிவு செய்துவிட்டதாக சொன்னான். கொடைக்கானலை விட்டு போகிறானே என்று நான் அதிகம் வருத்தப்பட்டேன். அவன் என் தொடர்பிலிருந்து மெல்ல மெல்ல விடுபட்டு போனான். ஆனாலும் ஒவ்வொரு முறை கொடைக்கானலுக்கு போகும்போதும் அந்த பள்ளியும் சைக்கிளில் சுற்றிய இடங்களும் நினைவில் பசுமை அழியாது மின்னிக்கொண்டே இருக்கும். இன்றும் அந்த ஏரிக்கு போகும்போது எந்த இடத்தில் அன்று நாங்கள் கல்லை வீசி எறிந்தோமோ அதே இடத்தில் இன்று ஒரு கல்லை எடுத்து ஏரிக்குள் வீசி எறிந்துவிட்டு வருகிறேன். நீருக்குள் இந்த கல் என் நண்பன் வீசிய கல்லுக்கு அருகில் கிடக்கும் என்ற நம்பிக்கை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. கல்லூரி நாட்களில் நண்பர்கள் கல்லூரி நாட்களில் நண்பர்களோடு காதல் பீடித்த கண்களோடு கொடைக்கானலில் அலைந்து திரிந்திருக்கிறேன். ஒரு பூவை போல் அந்த நகரம் ஒவ்வொரு நாளும் புதிதாக மலர்ந்து கொண்டே இருக்கிறது. மலை நகரங்களுக்கு வந்தவுடன் எல்லா பெண்களும் மிக அழகாக தெரிகிறார்கள். நம் பேச்சு சிரிப்பு யாவிலும் மலையின் துளிகள் ஒட்டி கொண்டிருக்கின்றன. அதிகாலை நேரங்களில் ஏரியை சுற்றி வரும்போது அந்த பாறை அதிகாலை நேரங்களில் ஏரியை சுற்றி வரும்போது அந்த பாதைகளில் படிந்துள்ள ஈரமும் காற்றில் கலந்துள்ள புத்துணர்ச்சியும் காலத்திலிருந்து நம்மை துண்டித்து வேறு கால அடுக்குக்குள் கூட்டிச் சென்று விடுகின்றன. ஒவ்வொரு நகரமும் மற்றவர்களுக்குத்தான் மிக அழகாக இருக்கிறது. அங்கேயே வாழ்பவர்களுக்கு அது ஒரு வாழ்விடம், அவ்வளவுதான் என்ற உண்மை இப்போதுதான் எனக்கு புரிகிறது. இன்று வரை நூறு முறைக்கு மேல் கொடைக்கானலுக்கு போயிருந்த போதிலும் அங்கே முதன் முதலாக அழைத்துச் சென்ற நண்பனின் நினைவு என்றும் என் மனதில் அழியாமல் அந்த நகரோடு சேர்ந்து பிணைந்து கிடக்கிறது. குதிரைகள் மௌனமாக வாலை மட்டும் அசைத்து கொண்டிருப்பது போல என் நினைவு தனியே அசைகிறது. நண்பர்களை பிரிவது வெறும் ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லை என்பது ஒவ்வொரு முறையும் உறுதியாகி கொண்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நண்பனோட அந்த நண்பனோட பிரிவையும் அந்த கொடைக்கானல் ஞாபகத்தையும் அவங்க கல் போட்ட இடத்தோட அந்த ஏரியையும் இன்னுமே நான் போனாலும் அந்த ஏரிக்குள்ளே ஒரு கல்லை போடுவேன், நாங்கள் அப்போ போட்ட ரெண்டு கல்லோட இப்போ போடுற கல் ஒன்றா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடையும் அந்த ஊர் எனக்கு இன்னுமே அவ்வளோ ஞாபகத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படின்றதையுமே இந்த பகுதியில் சொல்லுவாங்க. இன்னொன்று, நமக்கு தான் வந்து அந்த ஊர் பெருசாக தெரியும், அந்த அங்கே உள்ளவங்களுக்கு வந்து அது ரொம்ப சாதாரணமான நகரம் தான் அப்படின்றதையுமே வந்து இங்கே சொல்லுவாங்க. இந்த பகுதியை படிக்கும்போது நானுமே kodaikannal போயிருக்கேன், பரவாயில்ல இன்னொரு வாட்டி அந்த kodaikannal போய் அந்த ஏரியை பார்க்கணுமே அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் எனக்குமே வருது. ஸோ நீங்களுமே இந்த புத்தகத்தில் உள்ள அந்த பயண அனுபவங்களை வந்து படித்து பாருங்கள். அவ்வளோ அழகாக அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். உங்களை கண்டிப்பாக இந்த புத்தகம் வந்து பயணம் பண்ண வைக்கும். தேசாந்திரி s Ramakrishnan அவர்கள் இது. நன்றி.